ஸ்ரீலங்காவில் பெட்ரோலுக்கு தட்டுப்பாடு. சேர்த்து வச்சு என்ன செய்ய போறோம்? ஆவியா போற பெட்ரோலை
குழப்பத்துக்காக இருக்குது, பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து
வரிசை இல்லை இல்லாம இல்ல, எரிபொருள் நிரப்பு நிலையத்துல எரிபொருளே இல்லை.
சொல்லிட்டார். வேலை இறங்கினா நீ ஆமிக்கார ஏற்றி கூட போடணும்.
இங்க பெட்ரோல் இருக்கு என்னன்னு சொன்னா ஆக்கள் இவ்வளோ பெரிய வரிசையில் அடிக்கணும்.
ஒரு மணி தான் இருக்கிறோம்.
இந்த பெரிய நெரிசல் என்பது அல்லது பெரிய வரிசை என்பது திருப்பி அந்த காலத்தை ஞாபகம் பிரச்சனையோ நாடு அனுரவோடு நாட்டு மக்கள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களோடு அப்படி.
பிரச்சனைன்னு சொன்னாங்க. அதான் வந்து ஒரு ஒரு மணி நேரமா.
ஆ யாழ்ப்பாணத்தில் நினைக்கிறோம் ஸ்ரீலங்காவில் பெட்ரோலுக்கு தட்டுப்பாடு. என்னது பெட்ரோலுக்கு தட்டுப்பாடான்னு கேட்டா வந்து அப்படியான செய்திகள் வந்து அதிகமா எல்லா இடத்துலயுமே பரவி கொண்டிருக்கு. நேற்று நான் வீட்டை போய்க்கல, இரவு பொழுதாயிட்டா போனா பார்த்தா பெரிய பெரிய வரசங்கள் எல்லாம் எரிபொருள் நிரப்பு இருந்துச்சு, பல இடத்துல முடிஞ்சுது. இன்றைக்கு காலமை பார்த்தா அந்த பழசு ஒரு ஒரு வருஷத்துக்கு முதல் நாங்கெல்லாம் எப்படி இருந்தோம், பெரிய வருஷம் காத்திருந்தோம், அது மாதிரி இந்த பாருங்க இப்படிதான் முந்தியெல்லாம் காத்திருந்து பெரிய சண்டையெல்லாம் முடிஞ்சு அப்புறம் இதுக்குள்ள கொண்டு யாரும் வானத்தை அப்படின்னா அதுக்கெல்லாம் சண்டை அப்படியான விஷயம். யாழ்ப்பாணத்துல எரிபொருள் தட்டுப்பாடு என்ன நிலைமையில இருக்குது? இல்லாவிட்டால் இந்த எரிபொருள் பிள்ளைங்கள்ல எப்படி மக்கள் என்ன சொல்லினோம், பல பேர் சொல்லினோம் தட்டுப்பாடு வருது, இன்னும் சில பேர் சொல்லினோம் வேலை நிறுத்தம் காரணமாக இது மேற்கொள்ளப்படுதுன்னு சொல்லி உண்மை நிலவரம் என்ன என்பவர்கள் வந்து அமைச்சரவை அல்லது அமைச்சு சார்ந்திருக்கக்கூடியவர்கள் தகவல்களை சொல்லியிருக்கார்கள். எங்களுடைய ஆட்கள் வந்து என்ன பிரச்சனைனாலும் டக்குன்னு போய் எரிபொருள் தான் நிற்கணும்னு சொல்லி சில பேர் குற்றச்சாட்டு சொன்னா, மறுபக்கமா எரிபொருள் இல்லாம என்ன செய்யறது அப்படி கேள்வி இருக்குதானே. இந்த நாளை சுத்தி சொல்லணும் எல்லா டைம் கேட்போம் என்ன பிரச்சனை எப்படி இருக்கு யாழ்ப்பாணத்துல நிலைமை இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில பதிவு செய்தேன். ஓடிக்கொண்டு காட்டினன் அந்த வரிசையை பாருங்க. என்னடா சொல்றது, உண்மையா இன்னுமே நான் எரிபொருள் அடிக்கல. யார் யாரெல்லாம் அடிச்சு சேமிச்சு வச்சுக்கிறீங்களோ வாய்ப்பு இருந்தால் தாங்க, காசு தரலாம். இந்த வரிசையில அடிக்கலாம் சரி வராது. அது நின்று போன வருஷம் அடிச்சு அழுத்து போயிட்டுது. ஆனால் நின்று அடிக்கணும் தேவைதானே, ஏதோ எரிபொருள் பயன்படுத்துறதுக்கு அல்லது அன்றாட பாவனைக்கு தேவை. உண்மையான நிலவரம் என்ன என்பதில் உள்ள வந்து தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த விஷயமே சேர்த்து இந்த காணொலியில் நான் பதிவு செய்கிறேன். இந்த பயன்பாடு என்பது கூட கூட வாங்கி வைக்கிற அந்த விஷயத்துல தான் இருக்குது. இப்போ எனக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு லிட்டர் காணுமெண்டா நான் நாலு லிட்டர் அடித்து வச்சேன்டா அது பெட்ரோல் பயன்படுத்துறதுக்கு இந்த நாளுக்கு தேவையாக இருக்கக்கூடிய பெட்ரோல் தான் இல்லாமல் போகும். அப்படி செய்யாதேங்க, சேர்த்து வச்சு என்ன செய்ய போகிறோம், ஆவியாக போகிற பெட்ரோலை. வீரசிங்கம் மண்டபத்தில் இருக்கக்கூடிய எரிபொருள் பிள்ளையை அப்படியே பார்த்துக்கொண்டு நாங்கள் இப்போ யாழ் நகரத்தினுடைய மத்திய பகுதி அல்லது யாழ் நகரத்தினுடைய தொடக்கம் இந்த பகுதியிலே வந்து ஒரு எரிபொருள் எரிபொருள் நிரப்பு நிலையம் இருக்குது. அதிகமான பயன்பாட்டுக்கு உட்படக்கூடியது அல்லது நிறைய பேர் இங்கே தான் எரிபொருள் நிரப்புவினம். இந்த நிலைப்பாடை நாங்கள் பார்க்கலாம். என்னடா ஒன்றையுமே காணல, வரிசையே இல்லையா? வரிசை இல்லை இல்லாம இல்லை, எரிபொருள் நிரப்பு நிலையத்துல எரிபொருளே இல்லை. இருக்கிற ஆட்கள் எவ்வளவு புத்திசாலிகள் அடிச்சு முடிச்சு சேர்த்து வச்சுட்டு போயிட்டாங்க. இந்த எரிபொருள் நிரப்பு நிலையம் இப்ப வரையும் இல்லை. எரிபொருள் தாங்கிடக்கூடிய அந்த வண்டிகள் வருகுதா இல்லையான்னு தெரியல. அந்த தகவல்கள் கிடைச்சால் அந்த அதையும் சேர்த்து இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். யாழ் நகர வீதியால் அப்படியே பயணிச்சா வந்து இதுக்குள்ள ரெண்டு எரிபொருள் நிரப்பு நிலையம் இருக்கும். அதிகமான கடை தொகுதிகள் கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்தின் முடிவில் வந்து வீதி போற ரெண்டு பக்கத்துலையுமே வந்து எரிபொருள் நிரப்பு நிலையம் இருக்குது. அதுல என்ன நிலவரம் என்ன சொல்லி நம் போய் பாப்போமா.
ஆ இங்க பெட்ரோல் இருக்கு. என்னன்னு சொன்னா ஆக்கள் இவ்வளோ பெரிய வரிசையில் நிற்கணும். இங்க வரையும் இந்த வரிசை என்பது இப்போதைக்கு இருக்கிறது. மீண்டும் அந்த பழைய ஞாபகம் நிறைய பேருக்கு வரலாம். எப்படி இருக்கு? நல்ல யாழ்ப்பாணம். அதே போல இங்கே இருக்கக்கூடிய அந்த எரிபொருள் நிலையம் மூடிட்டது, ஆக்கள் இல்லை என்றா வந்து பெட்ரோல் அங்கே இல்லை என்று தான் அர்த்தம். இதில் வந்து பெட்ரோல் இல்லை, முடிஞ்சுது. கசுயர் வீதி சந்தியில் இருக்கக்கூடிய ரெண்டு எரிபொருள் நிலையம், அதில் ஒன்றில் வந்து பாருங்கள், இந்த பக்கமாக வந்து முச்சக்கர வண்டி, அதே மாதிரி கார், இப்படியான விஷயங்கள்லாம் இவ்வளோ பெரிய வரிசையில் அந்த இயந்திரத்தில் இருந்த எரிபொருள் நிரப்பக்கூடிய அந்த இடத்துல இருந்து இவ்வளோ தூரத்துக்கு நிற்கிறவன்னு சொல்லி இந்த பெரிய நெரிசல் என்பது அல்லது பெரிய வரிசை என்பது திருப்பி அந்த காலத்தை ஞாபகம். இது மாத்திரம் இது நாலு செல்லு மூணு செல்லும் இந்த பக்கம், அங்காள பக்கம் மோட்டார் வாகனத்துக்கு இன்னும் ஒரு பெரிய வரிசை இருக்குது. மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பமா எனக்கு தெரியல சொல்ல. மோட்டார் வாகனங்களுக்கு எரிபொருள் நிரப்பக்கூடிய அந்த வரிசை என்பது எங்கே இருக்குன்னு பாருங்க. இந்த எரிபொருள் நிரப்பக்கூடிய அந்த இயந்திரத்துல இருந்து இப்படியே போய் அதுக்கு பிறகும் இந்த நகைக்கடை தொகுதி இருக்குதானே, அதில் எங்கே வரையும் போகுதுன்னு பாருங்க. என்னையா நடக்குது? நாடு அனுரவோடு நாட்டு மக்கள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களோடு. அப்படியா? எனக்கு தெரியலை, சொல்ல தெரியல. உங்கள் உங்கள் பக்கத்தில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நல்ல வரவன்னு சொல்லி கீழே வந்து கருத்துக்களை சொல்லுங்கள். என்ன மாதிரி எங்கே இது வந்துக்கிறீங்க?
மானிப்பாயிலேருந்து வந்திருக்கேன், யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கேன்.
மாணிப்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு அடிக்க வந்துக்கிறீங்களா? என்ன செய்ய அங்கே இல்லையா?
அங்கேயும் சரியான க்ரௌடாக தான் இருக்குது.
ஆ
இப்போ இது வந்து ஒரு குழப்பத்துக்காக இருக்குது, பிரச்சனை இல்லை. ஆனால் வந்த இடத்துல நாங்கள் பெட்ரோல் அடிக்கணும் தான், எங்களை எங்களோட இதுக்கு பெட்ரோல் தேவை தான் எங்களுக்கு.
ஆ
அப்போ அங்கேயும் என்னென்னா சரியான க்ரௌட் நிற்குது. ஆகையால் வந்து அதில் அடிக்கல நிலைமை தான் இப்போ நான் யாழ்ப்பாணத்துக்கு வந்து அடிக்க நிற்கிறேன்.
எல்லாரும் சொல்கிறாங்க இப்போ தட்டுப்பாடு ஒன்று வருமான்னு சொல்லி. வருமா?
தட்டுப்பாடு அது என்னன்னு சொல்ல தெரியல எனக்கு. என்னன்னு சொன்னால் வேண்டாம், நாங்கள் ஏற்கனவே அனுபவப்பட்ட நாங்கள் தானே. பலகல இங்கே வந்து நாங்கள் இரவு பாலா கடந்து அந்த பெட்ரோல் நாங்கள் முந்தியும் அடித்த நாங்கள். அந்த ஒரு மனநிலைமை வருமோ எனக்கு தெரியல. ஆனால் இருந்தாலும் பெட்ரோல் எங்களுக்கு அத்தியாவசிய தேவைக்கு எங்களுக்கு பெட்ரோல் தேவை தானே. அதால் வந்து இப்போ நான் இதில் லைன் வந்து அடிக்கக்கூடிய மாதிரி கிடக்கு. கடன் கிரௌண்டுக்கு அடிக்கொண்டு நான் இப்போ வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு மத்தியாலம் ஆயிட்டு ஒரு மணி தான் நிற்கிறேன்.
அதுவும் வரிசையெல்லாம் நிற்கிறேன். எத்தனை மணிக்கு வந்தீங்க இங்கே? ஒரு மணி நேரம் நிற்கிறீங்க வரிசையில். ஆனால் முந்தி ஒரு நாளெல்லாம் நின்றுருக்கு தான்.
ஒரு நாள் ரெண்டு ரெண்டு இரவும் படுத்திருக்கிறோம் அப்படின்னு போயிருக்கேன். அந்த எல்லாமே வருமோன்னு சொல்ல தெரியல. நான் எங்களுக்கு எங்கள் அன்றாட வாழ்க்கை தேவைக்கு எங்களுக்கு பெட்ரோல் கட்டாயம் தேவை தானே. ஆகையால் தான் இப்போ நான் மானிப்பாயிலேருந்து வந்து இங்கே இந்த பெட்ரோல் அடிக்கணும்.
மணிப்பேலே முடிஞ்சுது.
மானிப்பாயில க்ரௌட் நிற்கும் அடிக்கக்கூடிய மாதிரி ரெண்டாள் அப்படி க்ரௌட் நிற்க.
ஆ
அப்போ அதில் நான் வந்து இதில் ஈஸியாக அடிச்சுட்டு போனாலும் இங்கேயே பார்த்தா இங்கேயும் க்ரௌட்டை தான் கிடக்கு.
அன்ற என்ன சொல்கிறார் அப்போ?
ஜனாதிபதிக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு நடுப்புறேன்னு நான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் இது வந்து மக்கள் பாதிக்கப்படுற அளவுக்கு இந்த நிலப்பாடு போகக்கூடாது. இப்போ நாங்கள் அவர் அவர் வந்து கட்டாயம் இதுக்கு ஒரு தீர்க்கதரிசனமான முடிவு எடுக்கிறேன்னு எனக்கு நம்பிக்கை ஒன்று இருக்குது.
என்ன சொல்கிறாங்க? அமைச்சு மட்டும் சொல்கிறாங்க. ஆனால் பெரிய தட்டுப்பாடு இல்லைன்னா நான் இங்கே வந்து பார்த்தா தட்டுப்பாடு தான் நடக்குது.
பெட்ரோல் தட்டுப்பாடுன்னு சொல்லினோம். ஆனால் இருந்தாலும் தட்டுப்பாடு வராமலுக்கு மக்களை பாதுகாக்கிறான்னு ஒரு கட்டித்தனம் வந்து நான் நினைக்கிறேன்.
ரெண்டு எரிபொருள் நிரப்புநிலையத்துக்கு அதுல முடிஞ்சுது பெட்ரோல் அங்கால பக்கம்.
அங்கால முடிஞ்சுது. இங்காலேயும் இனி போய் கொண்டிருக்கோம். சில வழியில பம்பு கிட்ட முடியுதோ தெரியல. ஏன்னா ஓ ஏற்கனவே நாங்கள் அனுபவப்பட்ட பம்பு கிட்ட போய் அரெஸ்ட் பண்ணி எல்லாம் கொண்டு போன காலங்களும் இருக்குதானே.
அது ஒரு மோசமான அனுபவமே. நான் முந்தி அடிக்கக்குள்ளே.
அப்போ அப்படி எல்லாமே வருமோ எனக்கு தெரியல, எனக்கு சொல்ல தெரியும். இப்போ போய் கொண்டிருக்கிறேன் நடக்குமோ தெரியல.
சரி பாப்போமா, அடிங்க அடிச்சு போங்க.
சரியா?
இவ்வளோ ஒரு பெரிய வரிசையோட்டு காட்டு அந்த பக்கத்துல வந்து ஒரு எரிபொருள் நிலையம் இருக்குது.
ஓகே.
அந்த எரிபொருள் நிலையம் வந்து மூடியாச்சு. நான் அப்போது போய்க்குள்ள வந்து நிறைய பேர் அடிச்சு கொண்டுட்டேன். ஆனால் இப்போ வந்து எல்லா வாகனமும் முண்டிப்பா அடிச்சு அங்கே வந்து பெட்ரோல் முடிஞ்சுது. ஆனால் எங்கேருந்து வந்துக்கிறீங்க? நான் வந்து இருந்தா என்ன சொல்லுது? பெட்ரோல் காணுமா வேணுமா? வேணுமா? எல்லாரும் வந்து வேடு வேடு வேட்டா ஏன் நாங்கள் தட்டுப்பாடா எல்லா இடமும்? ஆ வரிசையில் எல்லாருமே உருட்டி கொண்டு போயினோம். என்ன சொல்லுது பெட்ரோல் நிலவரம்?
பெட்ரோல் என்ன இதானே தெரியுது. இவரே என்ன இவங்களை சும்மால பெட்ரோல் நடக்கும் போல இவங்கள் இந்த டிரைவர் மேலே ஏதோ குழம்புறாங்களா அப்படியா?
எதுண்டு அங்கே தே கொண்டு வராங்களா?
ஆ ஆ என்ன ஜனாதிபதி சொல்லியிருக்கார், வேலை இறங்கினா நீ ஆமிக்கார ஏற்றி கூட போடணும்.
உடம்புறாமா?
ம் யாரு நான் இப்போ இங்கே வந்தது வந்திருக்கேன்.
எங்கே இருந்து வந்துக்கிறீங்க நீங்கள்?
நான் அளவாட்டிக்கிறேன்.
வர்ற இடமெல்லாம் அடிக்கிறமா இல்லை அது கஷ்டம் தான்? அங்கே இல்லை.
இல்லை ஒரு ஒருத்தன் அடிக்கிறாங்க மேலே எதிர்ட்டு அங்காள். ம் ஆ விரைட்டதா இல்லையே.
ஆ மிச்ச இடமா அடிக்கல இல்லையோ?
பெட்ரோலை வச்சு என்ன டக்கண்டு இல்லாமல் போனது தெரியாது கிடக்கு. வச்சு கொண்டு பார்த்துக்கிறாங்களோ விலையோட பண்ண சொல்லிட்டு என்ன செய்கிறாங்களோ பார்ப்போம்.
தட்டுப்பாடு வருமாமா?
அட்டுப்பாடு பெட்ரோல் கிடக்கு தானே இந்த நாட்டில் அவன் இறக்கி போடுவான்.
ஆ
இப்போ இவங்க அந்த டிரைவர் மேலே தானே சம்பளம் உயர்வில் கேட்கறது பெட்ரோலியம் கார்பரேஷன் அது என்ன அடிக்கிறோம்.
வரிசையிலண்டா வரிசையிலண்டா மறந்துட்டீங்களா?
ஆ ஓ ம் வரிசையில் நின்றது மறக்கேன்.
வரிசையில நின்றதை மறந்துட்டீங்களா?
வரிசையில் நின்று உங்கள் எத்தனை பேரை செக் பண்ணி எல்லாமே தண்டினவ வேறு எல்லாமே தான் இப்போ வரிசையாக தான் கிடக்குறா கிடக்கு.
காண பேர் போய் கொண்டிருக்கிறோம். என்ன எத்தனை மணிக்கு வந்தீங்க அப்போ நீங்கள்?
ஆ நான் இப்போ மாத்திரம் பரவாயில்ல.
ஆ பரவாயில்ல, நீங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சிட்டது.
ஓ
உருட்டுக்கு அப்புறம் யாரும் விடையில விட்டுருவாங்களோ தான் முந்தைய இந்த பிரச்சனை. அந்த உருட்டி கொண்டு போய்க்கலாம், அவன் கொண்டு வந்து விட்டா இவன் கொண்டு வந்து விட்டா சண்டையெல்லாம் பிடிச்சி.
நீங்கள் என்ன வேறு எந்த பொருட்கள் பேஸ்புக்கில் பொருள் இதை பொருள்.
நாங்கள் ஒரு யூடியூப்ல போடுவோம். கழுத்து
போன முறையும் இந்த பெட்ரோலுக்கு போய்த்தான் எனக்கு இது பாரி ஒரு களத்து வருத்தம் வந்தது.
ஆ
ஓ
அப்போ இருந்தும் கூட நான் கிட்டத்தட்ட மூணு லட்சம் ரூபா செலவழிச்சிட்டேன் இந்த களத்து வருத்தம். எங்களை முந்தில பிடிச்சி இழுத்து இழுத்து இழுத்து
தள்ளி தள்ளி பிடி.
இல்லை உருட்டி உருட்டி கொண்டு போய்
இழுத்து இரவு பகலாக படுத்து கிடந்து தான் சரியான ஒரு இது. ஆனால் அந்த இல்லாமல் இனி வரக்கூடாதுன்றதை தான் நான் உங்கள்கிட்ட
வரக்கூடாது. ம் ஆனால் மோட்டார் சைக்கிள் கணக்கு நிற்குதானே?
முறையாக கணக்கு. அந்த லைன் ஃபுல்லாக நிற்க கண்டினியூ பிடிக்கிறேன் நான் சொன்னேன் அவருக்கு நிற்கலாம், அவர் நிற்கணும்
இவ்வளோ நேரம் நிற்கணும். நிற்கலாதா? ஆ ஆ ஓடிக்கொண்டு எல்லாம் விட்டாங்க.
இழுக்க இழுக்கா திருப்பி அந்த வருத்தம் வந்தால்
நீங்கள் கணக்காக போகும். இதுதான் பெரிய பிரச்சனை. அந்த இடைக்குள்ள கொண்டு வந்து விட்டான்னு சொல்லிட்டாங்க போ அந்த இன்னும் அடிவாடு கொள்வாடு என்ன?
ஒன்பது ஒன்பது மணி போய் நிற்கிறேன். அவர் விளையாட்டு போக மாட்டேன்.
ஆ அந்த இடைவெளியா.
எனக்கு திருப்பி இழுத்தா திருப்பி அந்த வருத்தம் பேருந்து வரும்.
அதான் நீங்கள் இருக்க.
ம் அதை அடிச்சுட்டு போங்க சந்தோஷமா.
ஆமாம்
என்ன அடிக்க போகிறதுக்கா?
எல்லாம் அடிக்க போகிறதுக்கு இப்போ எங்களை என்ன பெட்ரோல் டக்காண்டு இல்லை எல்லா இடத்துல நிற்க மாட்டேன்.
அது எல்லாரும் போய் இந்த தட்டுப்பாடு தட்டுப்பாடுனோடனே எல்லாரும் போய் அடிக்கிறது.
ஆ
அந்த அள்ளு கொள்ளையாக கொண்டு போய் வைக்கிறது. இப்போ எனக்கு ஒரு நாலு லிட்டர் காணுமெண்டா பத்து லிட்டர் வேண்டே வைக்கிறது. இதான் பிரச்சனை.
அண்டை கொள்ளு எப்போ வரும்? இப்போ
ம் ஒருத்தர் சந்தோஷமா அடிச்சிட்டு பாரு. முந்தி இந்த பெட்ரோல் எல்லாம் அடிச்சா பெரிய சந்தோஷமா இருக்கும். எவ்வளோ நேரம் அடிச்சீங்க? எவ்வளோ நேரம் நின்று அடிச்சிட்டு போறீங்க?
எவ்வளோ?
நேரம் நின்றீங்களா வரிசையில்?
ஓ, இப்போ ஒரு மணி தான் இருக்கிறோம்.
சீயா எங்கே போக போறீங்க இப்போ?
ஆ, இப்போ மண்டையை போகிறோம்.
மண்டதீவா?
ஆ,
ஏன் அங்காள பக்கம் எல்லாம் என்ன இல்லையா பெட்ரோல்?
அங்கே இல்லை, கட்சி இல்லை தானே அங்கே.
இதில் அந்த சந்தியில் வீரசிங்க மண்டபம்
ஆ, இதில் இருக்குது. நாங்கள் இதில் அடிச்சுட்டு போடுறோம். இங்கே எங்கே என்னோட தெரியல.
அங்காள தட்டுப்பாடு இஞ்சால பாறை பக்கம் எல்லாம்.
இப்போ இதில் வரைக்கும் தெரியும்.
ஆ யாழ்ப்பாணம் மந்தவடியா?
ஆ, இங்கே அடிச்சுட்டு போடுறது அதுதான் தெரியும்.
ஆ ஒரு மணித்தாலும் இருக்கிறீங்களா?
ஆ, ஒரு மணி தான்.
ஒரு மணித்தியாலம்
அன்றைக்கு என்ன நடந்தாலும் தெரியாது.
முந்தியும் கனால் நின்றாங்களா? இப்படி நாள் கணக்கில் நின்றாங்க.
அது வேற. இப்போ கொஞ்சம் அதெல்லாம் டக்குன்னு நிற்கக்கூடிய இருந்து.
ம் அனுபவப்பட்டபடியா. சரி சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. அண்ணே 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 பெட்ரோல் இருக்கா அண்ணே?
என்ன அங்காளையெல்லாம் இருக்கண்ணே திருநெல்வேலி எஸ்விஎம் அந்த பரமேஸ்வர சந்தி இருக்குல்ல, பெட்ரோல் கூ வேண்டிய அளவு கொடுக்குறாங்க.
எங்க? ஓ ஓ அப்படியா? அப்புறம் நீங்கள் பதட்டத்தை உருவாக்குறீங்க.
பதட்டம் இல்லை, மக்களுக்கான தெளிவு.
இருக்கேடா. ஏ இப்போ இதோட போக போகுது.
நான் இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நிற்கிறேன்.
ஏன் சும்மா ஏதாவது கொடுக்குறாங்களா? இல்லை
இல்லை, பெட்ரோல் ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்க, அதான் வந்தேன்.
பிரச்சனையோ?
ஓ, அப்படி ஒன்றும் வராதுல்லோ.
பிரச்சனை வரிசையில் நிற்கிறீங்க, அப்புறம் என்ன கேட்குறீங்களா? அப்படி
உண்மையாப்பா, அதானப்பா என்ன பெட்ரோல் அப்படி வருமோ வராதோ உண்மையை சொல்லும்.
சொல்ல தெரியல. கிடக்குன்னு சொல்றாங்க.
ஓ, அது அரசா இல்லை, அரசாங்கம் சொல்லுது பெட்ரோல் இருக்குது பிரச்சனை இல்லையண்டு.
இங்க பார்த்தா ஜனம் நிக்குது.
ஏதோ நியூஸை கேட்டால் ஏதோ மூன்று வீதம் ஏதோ கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையெல்லாம் அந்த கோஆப்ரேஷன் நிப்பாட்டி இருக்கேன்ற மாதிரி.
எங்க இருந்து வந்தீங்க?
நாங்கள் இறாலியிலே
அராலிலேருந்து இதுக்கு வந்தீங்களா?
அயர் வந்தனா நான் கிளம்பிருக்கணும் முன்னுக்கு.
ஆ அப்போ முடிஞ்சுது பெட்ரோல்.
நான் கொஞ்சம் முடிஞ்சு முடிஞ்சு
இல்லை உங்களுக்கு முடிஞ்சதுன்னு நிற்கிறீங்க.
ஐயோ அதான் அடிச்சுட்டு போனால் தூரம் தானே.
அடிச்சோன்னு போனாச்சு வந்தானே என்ன? ஆ வார வழியும் வரிசை நிற்குதோ?
இந்த ஆட்டோக்கு இல்லை இல்லை, நாங்கள் வளமே அடிக்கிறது நாங்கள் பூட் சிட்டி பின்னால்.
ஆக்கள் நிற்கிறாங்களா பெட்ரோலுக்கு? ஆ இல்லை கிடைச்சா போல அடிக்கிறீங்க. ம் சரி, எடுங்க எடுங்க எடுங்க, முன்னுக்கு எடுங்க. எங்கே இது வந்துக்கிறீர்கள்?
நான்
அளவெட்டுலேருந்து இதுக்கு அடிக்க வந்தீங்களா? அங்கே இடம் இல்லையா இப்போ இதில் காங்கேசன்துறை வீதி?
இல்லை, நான் யாழ்ப்பாணம் வந்த இடத்த
ஆ வருஷம் திருப்பி வருமாமோ?
தெரியல, ஆனால் கூடுதலாக அரசாங்கம் விடாடுதான் நினைக்கிறேன்.
ஆ ஆனால் பெரிய வருஷம் நிற்குதானே இங்கே. அங்கே முடிஞ்சுது, அங்கால முடிஞ்சு இங்கே முடிஞ்சு வர வழியும் வருஷம் நிற்குதோ?
ஆ ஓ பரவாயில்ல. நிற்கிது.
எவ்வளோ நேரம் நிற்கிறீங்களா இப்போ இதில்?
இப்போ நான் ஒரு ஒரு மணி நேரமா.
ஆ சரி, கொஞ்சம் முன்னுக்கு எடுக்கட்டாமா? இஞ்சால பக்கம் பார்த்தா நிறைய வாகனங்கள் தாறுமாறாக வீதியில பயணித்து கொண்டிருக்குது. எரிபொருள் தட்டுப்பாடா இல்லையான்னு கேள்வி கேட்டால் எனக்கு பதில் சொல்ல தெரியல. நிறைய வாகனங்கள் காத்திருக்குது. அதே மாதிரி தான் நிறைய மக்கள் பயணம் செய்கிறார்கள். ஒரு பக்கம் பார்த்தா எரிபொருள் நிரப்பு நிலையத்திலையும் பெரிய பெரிய வரிசைகள் இருக்கிறது. ஒரு எரிபொருள் நிரப்பத்தில் முற்று முழுத எரிபொருள் தீர்ந்துட்டு மிச்ச மிச்ச இடங்களை நாங்கள் போய் தான் பார்க்கணும் அப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பச்சை எரிஞ்சிட்டு சட்டான்னு விடணும். குறிப்பா இந்த தீவக பக்கத்திலிருந்து வரக்கூடிய ஆட்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய இந்த வீரசிங்கம் மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்கிற எரிபொருள் நிரப்பு நிலையம் தான். இதுலயும் வந்து அவ்வளவு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய வரிசை இல்லை. ஆனா வந்து வளமையை விட கூடாக்கள் நினைக்கிறோம். இஞ்சால நிற்கிறோம் மோட்டார் சைக்கிள் நிற்கக்கூடிய ஆட்கள் பெரிய வரிசை உண்டு.
காங்கேசந்துறை வீதியால வந்து பயணிக்கிறோம். கடந்த முறை எரிபொருள் அந்த தட்டுப்பாடு பிரச்சனை வந்த மூட்டம் இந்த பக்கமெல்லாம் பெரிய வரிசைகள் நின்றது. ஆனா இந்த முறை காணையில சில வேளை எரிபொருள் இல்லையா அல்லது நிறைய எரிபொருள் இருக்கு மக்களிடத்துல வந்து அவ்வளவு தேவை ஒன்று இல்லையான்றது தெரியல. கிட்ட பார்க்கலாம். இதுல முன்னால ஒரு எரிபொருள் நிலையம், இதை கொஞ்சம் தள்ளி போக அங்காலயம் ஒன்று இருக்குது. இந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் வரிசைகளே இல்லை. தாராளமாக அடிச்சுட்டு போலாமா? இல்ல, பெட்ரோல் முடிவடைந்து விட்டது என்ற ஒரு பதாக போட்டிருக்கணும். இங்க பெட்ரோல் முடிஞ்சது. முன்னுக்கு ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையம் இருக்குது, அதுல பார்க்கலாம். அதுலயும் பெருசா வரிசையை காணவில்லையா? வரிசை இருக்கு, வரிசை இருக்கு, வரிசை இருக்கு. உம் என்னடாப்பா நடக்குதுங்க, ஒன்றுமே புரியல. ஆனா விடியார போட்டிருந்தாங்க இந்த பக்கம் வரிசை இல்லை என்று சொல்லி. இதுல நம்ம முதல் பார்த்து எரிபொருள் நிலையத்துல. ஆனா எல்லாம் அடிச்சு முடிச்சுட்டு போயிடணும் போல இருக்கு. எவ்வளவு வரிசைக்கு வந்து முச்சக்கர வண்டிகள் இதுல இருந்து அப்படியே நிக்குது அந்த இயந்திரம் வரையும். அதே மாதிரி பெரிய அளவில் வந்து மோட்டார் வாகனம் நான் நினைக்கல இங்க அவ்வளோ பெரிய வரிசையில மோட்டார் வாகனங்கள் நிற்குது. ரெண்டு பக்கமாக வந்து எரிபொருள் நிரப்புற அந்த வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கணும். எங்கேப்பா கொண்டு வைக்க போறீங்க? அல்லது இப்படி வரிசையில நின்று நான் பார்க்கல. கடந்த முறையும் பெரிய ஒரு வரிசைகள் இந்த இடமெல்லாம் இருந்தது. இப்படி பெட்ரோல் முடியுது பெட்ரோல் முடியுதுன்னு சொல்ல சொல்ல எல்லாருமே வெளிக்கிட்டு வந்து இந்த இடத்துல இருந்தெல்லாம் சேமிச்சு கொண்டு போனால் என்ன நடக்கும்? மோட்டார் வாகனங்கள் மாத்திரமல்ல, ஏனைய வாகனங்களும் வந்து எரிபொருள் நிரப்புவதற்காக நீண்ட வரிசையில் நிற்குது. கார் நிற்குது, முச்சக்கர வண்டி நிரப்புகிற அந்த பணியும் வந்து வேகமாக முன்னெடுக்கப்பட்டாலும் ஆனால் நிறைய வரிசை தான் இங்கே இருக்குது. யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் இவ்வாறான வரிசை ஒன்று எரிபொருளுக்காக காணப்படுகிறது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இதுவரை பெற்று வந்த மூன்று சதவீத தள்ளுபடியை ரத்து செய்ய எடுத்த முடிவை திரும்ப பெறாவிட்டால் நாடு முழுவதும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று சொல்லி பெட்ரோலிய விநியோகஸ்தர் சங்கம் தெரிவித்திருக்கிறது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று நள்ளிரவு முதல் பெட்ரோலிய ஒழுங்கு நடவடிக்கைகளிலிருந்து சங்கம் விலகி இருக்கிறது. அந்த வகையில தான் எரிபொருளை கொள்வனவு செய்வதற்கு இவ்வாறு மக்கள் வரிசையிலே இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
மானிப்பாய் எரிபொருள் நிரப்பு நிலையம் முன்பாகத்தான் இருக்கிறது. முந்தியெல்லாம் வந்து அந்த முதல் நாள் போடுவாங்க, இன்றைக்கு இங்கே விநியோகிக்கப்படும் அங்கே விநியோகிக்கப்பட வேண்டாம். ஒவ்வொரு எரிபொருள் நிரப்பு நிலையமா போய் வரிசையில் நிற்கிறது. இங்கே வந்து வரிசை தானா? என்னடாப்பா சொல்ல முடியலை. பெரிய வரிசை இங்கே இருக்குது. இவ்வளோ பேர் கூடி நின்று எரிபொருளுக்காக பெருசாக நிற்கணும்.
இதே வேளையிலே நாடு முழுவதும் இருக்கக்கூடிய எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலே இந்த எரிபொருட்கள் திங்கட்கிழமைக்குள் தீர்ந்து போகக்கூடும் என்று சொல்லி இலங்கை எரிபொருள் விநியோகஸ்தர் சங்கம் எச்சரித்திருக்கிறது. இன்றைய நாளிலே ஊடக சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது.
சங்கத்தினுடைய துணைத் தலைவர் குசும் சந்தநாயக்க இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இன்று முதல் புதிய விநியோக கோரல்கள் எதுவும் பெட்ரோலிய கூட்டு தாபனத்திற்கு வழங்கப்படாமையால் திங்கட்கிழமைக்குள் எரிபொருள் பற்றாக்குறை ஒன்று ஏற்படக்கூடும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். கடந்த காலத்தில் தங்களுடைய சங்கம் ஒருபோதும் வேலைநிறுத்த நடவடிக்கையில் ஈடுபடவில்லை என்றாலும் விநியோகஸ்தர்களுக்கு வழங்கப்பட்ட மூன்று வீத கொடுப்பனவை நீக்கிவிட்டு அதை புதிய சூத்திரத்தால் மாற்றுவதற்கு இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய தற்போதைய முடிவால் தங்களுக்கு வேறு வழி எதுவும் தெரியவில்லை என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தன்னிச்சையான முடிவுகளை எடுப்பதற்காக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய தலைவர் மற்றும் முகாமைத்துவ பணிப்பாளரை குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய அவர் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு விரைவான நடவடிக்கை ஒன்று எடுக்குமாறும் வந்து ஜனாதிபதியை வலியுறுத்தி இருக்கிறார். இப்போ நாங்கள் வந்திருக்கக்கூடிய இடம் சித்தங்கேணி. சித்தங்கேணி சந்தியில் வந்து ஒரு எரிபொருள் நிலையம் இருக்குது. அங்கேயும் பெரிய ஒரு வரிசை, முச்சக்கர வண்டிகள், வாகனங்கள், மோட்டார் சைக்கிள்னு சொல்லி எரிபொருளை பெற்றுக்கொள்வதற்கான நீண்ட வரிசையிலே அவர்கள் காத்திருக்கிறார்கள். இந்த முடிவுகள் இல்லாவிட்டால் இருக்கக்கூடிய அந்த மூன்று வீதம் என்பது அவர்கள் பக்கம் இருக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கிறது. மறுபக்கம் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் என்ன செய்ய போகிறது, தொடர்ந்து வரக்கூடிய காணொலிகளில் என்ன முக்கியமான விஷயங்கள், இது தொடர்பாக வெளியாகக்கூடிய அறிவிப்புகள், இப்படியான விஷயங்களை கொண்டு வரோம். யாரும் இப்போதான் சேனலுக்கு வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு இந்த காணொலி அனுப்பி வைங்க. காணொலி தொடர்புலையும் இருக்கக்கூடிய இந்த நிலைப்பாடு தொடர்புலையும் உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே பதிவு செய்யுங்க.